வணக்கம்.
வணக்கம்.
கரூர்ல நடந்த அந்த துயர சம்பவம், அதுக்கு விஜய் மட்டுமே பொறுப்புன்னு சொல்லிட முடியுமா?
முதல்ல அந்த இறந்த அத்தனை பேருக்கும் ஆழ்ந்த இரங்கலை தெரிவிச்சுக்கிறோம். அந்த குடும்பத்தில் உள்ளவங்க அதுலேருந்து வெளியில் வரணும், அந்த துயரத்துலேருந்து. அதுக்கு தமிழ்நாடு மக்கள் அவங்க கூட இருப்பாங்க. அந்த துயரத்தில் எல்லா கட்சிக்கு அப்பாற்பட்டு எல்லாருமே எல்லாருமே ஒரு மாதிரி வேதனையில் தான் இருக்காங்க.
எல்லாருமே ஒரு வேதனையில இருக்காங்க.
இந்த விஷயத்தில் நடிகர் விஜய், நான் இப்பவும் அவரை நடிகர் விஜயாக தான் பார்க்குறேன். அவர் வந்து ஒரு அரசியல் கட்சி தலைவராக நம்மளால் பார்க்க முடியலை. ஏன்னா ஒரு அரசியல் கட்சி தலைவர் வந்து முதல்ல அவர் தலைவனாக தன்னை உணரக்கூடியவர், அவர் வந்து அரசியல் படுத்தப்பட்டிருக்கணும். அது இங்கே இல்லை. அப்புறம் அவரை ஃபாலோ பண்ணக்கூடிய அவரை அவர் அவரை இன்றைக்கி நீங்கள் சம்பவ இடத்துலேருந்து வரக்கூடிய தகவல் எல்லாமே பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா ஊடகங்கள்லேயும் சரி, அங்கே நிற்கிற அங்கே அங்கே லோ களத்தில் இருந்து வரக்கூடிய தகவல்லாம் அங்கே பெரும்பாலும் விஜயை பார்க்குறதுக்காக வந்தவங்க தான். விஜயோட விஜய் அரசியல் என்ன பேச போகிறாரு, விஜய் என்ன அந்த அரசுக்கு எதிராக என்ன பேசுகிறாரு, அதெல்லாம் இல்லை. அவங்க விஜயை பார்க்கணும். அப்படின்னா விஜயை பார்க்கணுன்னா விஜய் யார்? விஜய் ஒரு நடிகர், ஒரு உச்சத்தில் இருக்கிற ஒரு நடிகர், சினிமாவில் இன்றைக்கி உச்சத்தில் இருக்கிற ஒரு நடிகர். அதை தாண்டி விஜய்க்கு அங்கே இந்த பெரிய அரசியல் திட்டமிடலே கிடையாது. சுத்தமாக திட்டமிடல் இல்லை. இதில் வந்து நீங்கள் அரசை குற்றம் சொல்கிறது, ஆட்சியாளர்களை குற்றம் சொல்கிறது, இதெல்லாம் வந்து அரசியலுக்காக அவங்கவுங்க லாபத்துக்காக பேசுகிற ஒரு வாதமாக தான் நான் பார்க்குறேன். தமிழ்நாட்டில் இதுக்கு முன்னாடி லட்சக்கணக்கான கூட்டத்தோட எந்த அரசியல் கட்சிகளும் பேரணி நடத்தலையா, பொதுக்கூட்டம் நடத்தலையா?
இல்லை, யார் பொறுப்பு? போலீஸ் யார் கையில் இருக்கு? கூட்டத்தை அவங்க தானே கண்ட்ரோல் பண்ணணும். விஜய் போய் இறங்கி கண்ட்ரோல் பண்ண முடியும்?
இல்லை, அவங்க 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 அவங்களுக்கு என்ன முடியுமா? இவங்க பத்தாயிரம் பேருக்கு தானே, பத்தாயிரம் பேர் கூடுவாங்க அப்படிங்கிற ஒரு எப்போவுமே காவல்துறை வந்து ஒரு வியூ வியூகம், ஒரு பத்தாயிரம் பேர் சொல்கிறாங்கன்னா கூட ஒரு ஐயாயிரம் பேர் வருவாங்க அப்படிங்கிற மாதிரி வச்சுக்கலாம். அவங்க அதை கணக்கு பண்ணி தான் அந்த ஃபோர்ஸ் போடுவாங்க. முதல்ல ஒரு ஒரு நிகழ்ச்சி அஞ்சு மணிக்குன்னா அஞ்சு மணிக்கு நீங்கள் அங்கே இருக்கணும். சரி விடுங்க, ஒரு ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் தாமதமாகலாம். திட்டமிடல் உங்கள் உங்ககிட்ட திட்டமிடல் சரியாக இருந்தால் அது நடந்திருக்கும். நீங்கள் காலையில் நாமக்கல்ல அவர் வந்து பரப்புரை பண்ணும்போது கூட்டம் குறைவு, அது அது எல்லாரும் ஒத்துக்கணும். ஊடகங்கள் ஃபஸ்ட்டு முதல்ல வந்து இதில் வந்து நான் வந்து நான் குற்றம் சொல்கிறது வந்து என்னோட தனிப்பட்ட முறையில் ஊடகங்களை தான் குற்றம் சொல்கிறேன். காலையில் அவர் எந்திரிச்சார், குளிச்சார், பாத்ரூம் போனார், சட்டை போட்டார், வாகனத்தில் ஏறினார், விமானத்து விமான நிலையம் வந்தார். இது என்ன ஒரு ஒரு அரசியல் கட்சி மாநாடு, அரசியல் கட்சி பேரணி நடக்கு, அந்த இடத்துல நீங்கள் கவர் பண்ணுறதுக்கு ரிப்போர்ட்டர்ஸ் அனுப்பலாம். அதை நீ அங்கே வந்து தலைவர் என்ன பேச போகிறாரு அப்படிங்கிறதுக்காக நீங்கள் ஊடக வேலையை செய்யலாம். அதானே அறம். அவர் காலையில் கண்ணு முழிக்கிறது வந்து வீட்டுக்கு திரும்பி போகிற வரைக்கும் நீங்கள் லைம் லைட்டில் வச்சுக்கிறது இருக்குல்ல, அது அதுக்கு பின்னாடி அப்போ ஏதோ ஒன்று நடக்குதுல்ல. அரசியல் கட்சிகளுக்கு எல்லா கட்சிகளுக்கும் நீங்கள் அந்த இம்பார்ட்டன்ட் கொடுக்குறீங்களா? அப்போ விஜய்க்கு கொடுக்குறது காரணம் விஜய் ஒரு உச்சபட்ச திரை நடிகர், திரைமுகம், அவருக்கு ஒரு ஒரு கவர்ச்சியான முகம். தமிழ்நாட்டில் அதை அதை கவர் பண்ணும்போது நமக்கு நம்மளுடைய சேனலுக்கு வியூஸ் போகும், அந்த எண்ணம் தானே, வேற என்ன இருக்குது? அப்போ நீ காலையிலேருந்து த ஒரு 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 வேலையை செய்கிறது கீழே வந்து பிரதிபலிக்குதுல்ல. விஜயும் அதை ரசிக்கிறாருன்னு தான் நான் நினைக்கிறேன். ஒரு ஒரு இடத்துக்கு பத்து மணிக்கு நான் மீட்டிங் வரேன் அப்படின்னா அந்த இடத்துக்கு போகணும். ஒரு அரசியல் கட்சி தலைவராக குறைந்தபட்சம் ரெண்டாம் கட்ட தலைவர்களாவது அங்கே இருக்கிற கூட்டத்தை சரி செய்யணும். இதில் நீங்கள் ஒட்டுமொத்தமாக காவல்துறையை மட்டும் நீங்கள் குற்றம் சொல்கிறது இருக்குல்ல, அது அயோக்கியத்தனம். காவல்துறை உங்களுக்கு எங்கேயும் சப்போர்ட் பண்ணலையா? விஜயே சொல்கிறாருல அவருடைய பரப்புரையில் வந்து காவல்துறையை வந்து முழுசாவாக குற்றம் சொல்கிறாரு.
இல்ல அதுக்கப்புறம் சொன்னாரே, காவல்துறை கைகள் கட்டப்பட்டிருக்கா, நீங்க பொதுமக்களை பார்க்கணும், கட்சி சார்பா இருக்கக்கூடாது.
ஏங்க இது வந்து இது கொஞ்சமாக தான் அறிவு இருக்கா? முதல்ல எல்லா கட்சிகளுக்கும் என்ன நிபந்தனைகளோட ஒரு பேரணி பொதுக்கூட்டம் நடக்கணுமோ அந்த நிபந்த நிபந்தனைகள் தான் காவல்துறை விதிக்குது. ஏன்னா இதுக்கு முன்னாடி நடந்த உங்களுடைய பொதுக்கூட்டமாக இருக்கட்டும் பேரணியாக இருக்கட்டும் அதுக்கு எக்ஸாம்பிளாக இருக்குது. உங்கள் உங்கள் கூட்டம் வந்து அரசியல்படுத்தப்படாத கூட்டம். இப்போ அதே இடத்துல அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி வந்து கூட்டம் போடுறாரு. ஒரு பக்குவப்பட்ட அரசியல்படுத்தப்பட்ட ஒரு கூட்டத்தை அரசியல் ரீதியாக அணுகிறது ஒன்று இருக்குது. இந்த கூட்டம் வெறுமனே அங்கே நீ நீதிமன்றம் தானங்க அதை கண்டிக்குது.
இல்ல தன்னெழுச்சியா வர கூட்டத்தை நாங்க என்ன பண்ண முடியும்னு அவங்க கேட்கறாங்க.
இது தன்னெழு இது தன்னெழுச்சியெல்லாம் இல்லைங்க, தன்னெழுச்சியெல்லாம் கிடையாது.
பொதுமக்கள் ஒரு ஆர்வத்தோட வந்து பாக்குறாங்க.
இவங்க திட்டமிட்டு தான் இதை பண்ணுறாங்க. நாலு மணி நேரம் அஞ்சு மணி நேரம் டிலே பண்ணுறதுக்கு என்ன காரணம்? கூட்டம் வரல, கூட்டத்தை கூட்டு கூட்டம் வரணும், இன்னும் கூட்டம் அதிகரிக்கணும், அப்போ தான் நம்ம ஒரு ஒரு மாசான லீடராக நம்மளை காட்ட முடியும். ஊடகங்கள் ஊடகங்கள் வழியாக நம்ம வந்து தமிழ்நாட்டில் பாருங்கள், நான் தான் பெரிய ஒரு தலைவர், என் பின்னாடி இவ்வளோ கூட்டம் இருக்குது அப்படின்னு காட்டுறதுக்காக தாம வேணும்னே தாமதப்படுத்துகிறாங்கல்ல.
இல்ல எந்த அரசியல் கட்சி தலைவர் சொன்னா சொன்ன நேரத்துக்கு வராங்கன்ற கேள்வியும் வருது.
அதுதாங்க சொல்கிறேன். எந்த இப்போ எந்த விஷயமே வந்து அது ஒரு ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் தாமதமாகும். எல்லா அரசியல் கட்சிகளும் கூட்டம் போடுறாங்க மேடையில் வந்து. ஆனால் அங்கே அந்த கூட்டத்தை கட்டுப்படுத்துறது அந்த கட்சிக்காரங்களா வாலண்டியர்ஸாக வேலை செய்வாங்க. இந்த கட்சிக்கு அப்படி ஒரு அமைப்பு இல்லைல்ல, கட்டமைப்பே இல்லையே. தவெக விஜயோட கட்சி தொண்டர்களுக்கு அப்படி ஒரு கட்டமைப்பே அங்கே உருவாக்கலையே. ஒரு வாலண்டியர்ஸ் இருக்கணும்ல. ஒரு நார்மலாக ஒரு என்ஜிஓஸ் நடத்தக்கூடிய நிகழ்ச்சிக்கு கூட காவல்துறை அனுமதி வாங்குறாங்க, காவல்துறை பாதுகாப்பு கொடுக்குறாங்க. அதை தாண்டி அவங்க அவங்களுடைய நிகழ்ச்சி, இப்போ காவல்துறை என்ன பண்ணும், மேடை இருக்குது, மேடையை சுற்றி ஒரு ப ஒரு பத்து மீட்ரு இருபது மீட்ரு வரைக்கும் அவங்களுடைய பாதுகாப்பு வளையம் அது அப்படி தான் இருக்கும். அதை தாண்டி பின்னாடி நீங்கள் என்னென்ன நடக்கு ஏது நடக்கு, உளவுத்துறையோட தோல்வி இருக்கான்னா இருக்குது, நம்ம அதை மறுக்கலை. உளவுத்துறை கொஞ்சம் கவனத்தில் எடுத்துருக்கலாம், இவ்வளோ கூட்டம் வரும் அப்படிங்கிறதெல்லாம். ஆனால் இந்த தகவல் இப்போ பத்தாயிரம் பேர் தான் வருவாங்க அப்படின்னு எழுதி கொடுக்குறது நீங்கள் தானே.
உங்கள் கட்சி அனுமதி வாங்குதில்ல.
இல்ல, அவங்க ஒரு குற்றச்சாட்டு, வேற இடம் கேட்டோம் இந்த இடம் கொடுத்துட்டாங்க. விஜயே ஒரு ஸ்பீச்ல சொல்றாரு, நாங்க நல்ல ஸ்பேசியஸான இடம் கேட்கிறோம், அவங்க கொடுக்கறதெல்லாம் நெருக்கடியான இடங்களை கொடுக்குறாங்க.
முதல்ல இந்த கலாச்சாரமே தப்புன்னு சொல்கிறேன் தோழர். தேர்தலில் மக்களை சந்திக்கிறீங்க, மக்களை இந்த வழியில தான் சந்திக்கணுமா நீங்கள்?
இல்ல வெளியே வரல வெளியே வரலன்னு சொன்னோம், மக்களை சந்திக்க வராரு.
இப்பவும் வெளியே வரலையே, இப்பவும் நீ எங்கே வெளியே வர? நீ இப்பவும் ரோட்டுக்கு வரலையே, இறங்கலையே, நீ தரையில தரையில இறங்கி மக்களை சந்திக்கிறியா? மக்களோட மக்கள் உன் கை உன் கை மேலே படணும்னு நினைக்கிறியா?
வண்டியில நிற்கும் போதே எவ்வளவு பிரச்சனைகள் வருது.
ஏங்க இது என்னம்மா, அவரை வந்து நீங்கள் வந்து புனிதர் மாதிரியும் நேராக வானத்துலேருந்து குதிச்ச மாதிரியும், அவர் முதல்ல அரசியல் படுத்தப்படலைங்கிறதே பெரிய விமர்சனங்க அவர் மேலே. அதை அவர் உணரணும்ல. இதுக்கு முன்னாடி மதுரை மாநாடாக இருக்கட்டும், விக்கிரவாண்டி மாநாடாக இருக்கட்டும், உங்களுக்கு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குல்ல. முதல்ல அந்த கட்சியில் அரசியல் படுத்தப்பட்ட ரெண்டாம் கட்ட தலைவர்களே கிடையாது. யார் அங்கே முக்கியமான ஒரு அரசியல் ரீதியாக மெச்சூரிட்டியாக தமிழ்நாட்டில் வந்து இதுக்கு முன்னாடி அரசியல் பழகினவங்க, அரசியல் பேசினவங்க அப்படி யார் இருக்கா? எல்லாமே கார்பரேட் நிறுவனம் வேலை பார்க்குறவன். சிஸ்டமேட்டிக்காக இப்படி பண்ணுனா இப்படி வந்துடும், ஒரு திட்டமிட்டு இந்த இப்படி ஒரு ஃப்ரேம் நம்ம செட் பண்ணணும், அந்த ஃப்ரேம்குள்ளே தான் நம்ம வந்து வேலை செய்யணும். இது அயோக்கியத்தனங்க. இன்றைக்கி அப்பாவி மக்கள் வந்து ஒரு அவங்க யாரும் இதுக்கு முன்னாடி எந்த கட்சி எந்த ஒரு உங்களை பார்க்கணுன்னு வந்தவங்க அவ்வளோதான். நீங்கள் அவங்க உயிர் போயிருக்கு. அது அதெல்லாம் விட கொடுமை என்னென்னா, இது எது தெரிஞ்சும் ஒரு மனுஷன் வந்து அந்த சம்பவத்தில் இடத்துல அங்கே நிற்காம அங்கேருந்து கிளம்பி வர்றது இருக்குல்ல, இது நீ எப்படி தலைவனாக முடியும்?
இல்ல அங்க போனா லா அண்ட் ஆர்டர் இஷ்யூ அதிகமாகும்னு சொல்றாங்க.
ஏன் இது அர்த்தமே இல்லாத வாதம் தோழர். இது எப்படி எடுத்துப்பீங்க நீங்கள்? நீங்கள் என்ன அப்படி என்ன உங்களுக்கு என்ன உங்களுக்கு உங்களுக்கு ஒய் பிரிவு பாதுகாப்பா மத்திய அரசு கொடுக்குது? அப்படி சரிங்க, அப்படியே வந்து நில்லுங்க. நிற்கும் போது உங்களுக்கு மேலே அவதூறு பேசுகிறாங்களா, உங்களை விமர்சனம் பண்ணுறாங்களா, அடிக்கவே செய்யட்டுங்க. ஒரு தலைவனா நீங்கள் அதை வாங்க தயாரா இல்லைன்னா நீங்கள் என்ன தியாகம் இந்த தமிழ்நாட்டு மக்களுக்கு நீங்கள் என்ன செஞ்சு கிழிச்சிட போகிறீங்க? என்ன செஞ்சிட போகிறீங்க? இன்னைக்கு இதை இந்த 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 விஷயத்த எந்த அரசியல் கட்சியும் மற்ற இவருக்கு எதிராக விமர்சனம் பண்ணுறவங்களா இருக்கட்டும், பேசுகிறவங்களா இருக்கட்டும், யாருமே வந்து இதை அரசியலாக்கலை. அங்கே போயிருக்கிறது அப்பாவி மக்களோட உயிர். ஒரு சிஸ்டம், ஒரு கவர்மெண்ட்டு முத் மொத்தமாக அங்கே நிற்குது.
அதையும் கேள்விக்குள்ளாக்குறாங்களே. நீங்க கள்ளக்குறிச்சிக்கு இவ்வளவு வேகமா போனீங்களா, கவின் வீட்டுக்கு இவ்வளவு வேகமா போனீங்களா, அஜித்குமார் மரணத்துக்கு போனீங்களா, இதுல விஜய் சம்பந்தப்பட்டிருக்காருன்னு உடனே இதை திமுக அரசியலாக்குதுன்ற குற்றச்சாட்டு.
உயிர்களோட மதிப்பு தெரியாத கூட்டம், உயிர்களோட மதிப்பு தெரியாத கூட்டம். உனக்கு ஒரு பாதுகாப்பு தேவைப்படுது இல்லை, நீ ஒரு உச்சபட்ச நடிகராக இரு, யாரா வேணா இரு, ஒரு பாதுகாப்பு தேவைப்படுதுங்கிறதுனால தான் உன்னை பாதுகாப்பாகவும் அப்படி தானே கீழே இருக்கிற எல்லாத்துக்கும் அவங்களோட உயிர் தேவை. ஒரு பச்சிளம் குழந்தைங்க, ஒன்றரை வயசு குழந்தை இறந்து கிடக்கிற காட்சியை பார்க்கும் போதெல்லாம் ஒரு அப்பாக்காரன் அவன் பிள்ளைய அப்படி கையில் ஏந்திட்டு வர்றத தமிழ்நாட்டு வரலாற்று அரசியல் வரலாற்றில் இது ஒரு துயர சம்பவம். இதுக்கு முன்னாடி நம்ம இது மாதிரி பெருசாக கேள்விப்படலை. அரசியல் ரீதியாக கருத்துக்களுக்கு எதிராக விமர்சனம் அது இது கட்சிகளை கடந்து விடுங்க, ஒரு மனுஷனாக யோசிங்க.
சக மனுஷன் வந்து அங்கே நிற்கிறவன்லாம் அப்போ என்ன வேலை வெட்டி இல்லாமல் நிற்கிறானா? நீ என்ன மட்டும் அப்படி என்ன இந்த சமூகத்தில் அப்படி கிழிச்சு பிடுங்கிட்ட? உனக்கு பாதுகாப்பு உனக்கு பாதுகாப்பு தேவைப்படுதுல்ல. உன்னை நம்பி வந்தால், உன்னை பார்க்க வந்தால் அந்த கூட்டத்துக்கு பாதுகாப்பு இல்லாமல் இன்றைக்கி முப்பத்தொம்பது உயிர் போயிடுச்சுன்றாங்க. இன்னும் முப்பது நாற்பது பேர் வந்து ஹாஸ்பிட்டலில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சையில் இருக்குன்றாங்க. இந்த அரசியலை நாம் வந்து வெறுமனே விஜயை மட்டும் குற்றம் சொல்கிறது நமக்கு நோக்கம் இல்லை. விஜயை குற்றம் சொல்கிறதே நமக்கு நோக்கம் இல்லை. முதல்ல அது தேவையும் இல்லை. தமிழ்நாட்டு மக்கள் இந்த அரசியலை எப்படி பார்க்குறாங்கங்கிறதுலேருந்தும் இருக்குது. ஓ, தனக்காக இந்த சமூகத்துக்காக அரசியல் பண்ணி களத்தில் பல்லாண்டு காலமாக வேலை பார்த்துட்டு இருக்கிற பல தலைவர்கள் இங்கே இருக்கிறாங்க. எந்த வேலையும் செய்யாமல், எந்த உழைப்பையும் இந்த சொசைட்டியில் கொடுக்காம, தான் மேலே இருக்கிற அந்த மோகம், தான் மேலே இருக்கிற அந்த கவர்ச்சி, அதை அறுவடை பண்ணணும்னு நினைக்கிற அந்த அரசியல் தலைவர்களை அடையாளம் காணணும். நீங்கள் அரசியலை எப்படி பார்க்குறீங்கன்னு ஒன்று இருக்குல்ல. அரசியல் தலைவர் முதல்ல அரசியல் என்னன்னு தெரிஞ்சாதானே அரசியல் தலைவர்கள் இப்படி இருப்பாங்க, அவங்க இப்படி பேசுவாங்க. முதல்ல அந்த கட்டுப்பாடு, ஒரு கட்டுப்பாடு இல்லாத ஒரு கூட்டமாக இருக்குது.
இல்ல, ஒரு எந்த கட்சியுமே வந்து கூட்டத்துக்கு வராதீங்கன்னு சொல்லாது. கர்ப்பிணிகள் வராதீங்க, முதியோர்கள் வராதீங்க, குழந்தைகளை கூட்டு வராதீங்க, வீட்டில் இருங்கன்னு ஒவ்வொரு கூட்டத்துக்கு முன்னாடியும் விஜய் சொல்லிட்டு தானே இருக்காருன்னு கேட்குறேன்.
தெரியுதுல்ல, நமக்கு வர்ற கூட்டம் வந்து இப்படி வருதா வாராங்கன்னு தெரியுதுல்ல. அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்? ஏங்க முதல்ல இந்த இந்த பேர் இந்த மாதிரி தான் நீங்கள் மக்களை சந்திக்கணுமா? நாமக்கல்ல கூட்டம் போடுறீங்கள, ஒரு வாரத்துக்கு முன்னாடி நீங்கள் அனுமதி வாங்குறீங்கள, ஒரு பொதுக்கூட்டம் போடுங்க. பொதுக்கூட்டம் போட்டு அங்கே மக்களை அரசியல் படுத்தக்கூடிய வேலைகளை செய்யுங்க, பேசுங்க. நீங்கள் வருவீங்க, பத்து நிமிஷம் திமுக விமர்சனம் பண்ணுவீங்க. திமுக விமர்சனம் பண்ணுறது அது உங்களுடைய உரிமை. நீங்கள் முதல்வர் வேட்பாளராக உங்களை அறிவிச்சதுக்கப்புறம் நீங்கள் திமுகவை தான் அடிச்சாகணும். திமுகவை அதை இன்னும் பண்ணிட்டு போங்க. ஆனால் நம் நம்மளை பார்க்க இவ்வளோ ஒரு கூட்டம் வரும். அதுவும் சாட்டர்டே சாட்டர்டே இவர் வந்து திட்டம் போடுறாரு. சாட்டர்டே சாட்டர்டேனா ஸ்கூல் லீவு. இப்போ இறந்ததில் எல்லாருமே வந்து என்ன மெச்சூரிட்டியான, அதாவது பதினெட்டு வயசு மே மேஜர் பசங்களா,
குழந்தைகள் இருக்காங்க.
குழந்தைகள் இருக்குல்ல, பதினெட்டு வயசு கீழே உள்ளவங்க எத்தனை பேர் இறந்துருக்காங்க? அவங்கெல்லாம் வந்து அரசியல் படுத்தப்பட்டு இதுக்கு முன்னாடி பல பேரணி ஆர்ப்பாட்டங்களில் நாங்கள்லாம் வந்து களத்தில் நிற்கிறோம் தோழர். விடுதலை சிறுத்தைகள் கட்சியோட நீங்கள் வருஷத்துக்கு ரெண்டு பேரணி மாநாடு அதெல்லாம் போடும்போது லட்சக்கணக்கான மக்கள் கூடுறாங்க. லட்சக்கணக்கான மக்கள் வந்து திரண்டு தன்னெழுச்சியாக தான் வராங்க, ஆர்கனைஸ்ட் ஆகுறாங்க. அவங்களுக்கெல்லாம் அங்கே வந்து என்ன செய்யணும்? பாதுகாப்பு பாதுகாப்பு அதாவது சமீபத்தில் திருச்சியில் தலைவர் திருமா வந்து ஒரு பேரணி அறிவிச்சார், மதசார்பின்மை காப்போம் பேரணி. அந்த பேரணியோட கூட்டம் கட்டுக்கிடங்காத கூட்டம் வர வர ஒரு நாலு மணிக்கெலாம், ஆக்சுவலாக திட்டமிட்டபடி நடத்தியிருந்தால் நமக்கு இன்னும் ஒம்பது மணி பத்து மணி ஆயிருக்கும். கூட்டம் கட்டுக்கிடங்காங்க வர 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 ஒரு தலைவருக்கு அக்கறை வேணும்.
வர்றவங்க திரும்ப எப்படி போவாங்க? குழந்தை குட்டியோடு வராங்க அப்படின்னா அவங்கள வந்து பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு காவல்துறைக்கு இருக்கட்டு, காவல்துறைக்கு இருக்குது. அதை தாண்டி நாம் ஒரு கூட்டம் போடுறோம், நம்மளை நம்பி நம்மளை பார்க்க வர்ற கூட்டத்தை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு நமக்கு செல்ஃபாக இருக்குல்ல. ஒரு கட்சி நடத்துகிற, ஒரு அமைப்பு நடத்துகிற நமக்கு அது வேணும்ல. அது இல்லாதப்போ இவங்களை என்ன எப்படி எடுத்துக்கிறது? தண்ணி இல்லைன்றாங்க. நாலு மணி நேரம் அஞ்சு மணி நேரம் காற்று கிடந்தவங்களுக்கு அங்கே குடிக்க தண்ணி இல்லாமல் மயங்கி விழுறாங்க. அந்த காட்சிகளை பார்க்குறோம்ல. அப்போ அங்கே இருக்கிற உங்கள் கட்சியை சார்ந்த, விஜய் கட்சியை சார்ந்த கேடஸ் வந்து அந்த வேலையை செஞ்சுருக்கணும்ல திட்டமிட்டபடி. காவல்துறை உங்கள் கூட கை கோர்க்கும் முழுசா. அது அப்போ காவல்துறையா நடத்துது? காவல்துறை திட்டமிட்டு நீங்கள் வாங்க விஜய் வாங்க, உங்களுக்கு நாங்கள் பாதுகாப்பு ஃபுல்லாக கொடுக்குறோம். காவல்துறைக்கு தெரியுங்க இந்த அசம்பா எல்லா கட்சிகளுக்கும் நிபந்தனைகள் போடுறாங்க. இவங்க புதுசு.
இல்ல அவங்களுடைய வளர்ச்சி, அவங்களுக்கு வர கூட்டத்தை பார்த்து ஒரு நெருக்கடி இருக்குன்னு அவங்க சொல்
என்னங்க வளர்ச்சி? என்ன வளர்ச்சி? நீங்க என்ன சாதிக்க போக போறீங்க? என்ன சாதிக்க போக போறீங்க? ஒரு உயிர் போயிட்டு உன்னை நம்பி வந்த ஒரு உன்னை பார்க்க வந்த கூட்டத்தில் இத்தனை உயிர் போயிருக்கு. நீ வந்து கடந்து அங்கேருந்து திருச்சி ஒரு ஒரு இரங்கல் அந்த இடத்துல நிற்க வேண்டாம். பத்திரிகையாளர்கள் ஏர்போர்ட்டில் வந்து வாகனத்தை விட்டு இறங்கும்போது மைக்கை நீட்டுறாங்க. அந்த இடத்துலயாவது நீ ஒரு இரங்கலை கொடுத்துருக்கணும்ல, சொல்லியிருக்கணும்ல. உன் கட்சிக்காரன் எவனுமே இல்லை. அங்கே திமுக காரன் அதிமுக காரன் அவ்வளோ பேரும் கை கோர்த்து நிற்கிறான் மக்களை பாதுகாக்கணும்னு சொல்லிட்டு. ஏங்க இவங்க சுத்தமாக அரசியலுக்கு மட்டும் இல்லை, மனிதனா ஒரு மனிதாபிமானம் உள்ள ஒரு மனிதனா இருக்கிறதுக்கே தகுதி இல்லாத ஒரு நபராக இருக்கிறார். அப்படி ஒரு மனசாட்சின்னு ஒன்று இருந்தா அவர் என்னங்க அப்படி என்னங்க அசிங்க அசிங்கமாக வந்துடுங்க. அதாவது அவரை விமர்சனம் பண்ணுறது நமக்கு நோக்கம் இல்லை, ஃபர்ஸ்ட் அதை புரிஞ்சுக்கணும். விஜய் வந்து ஒரு சக ஒரு ஒரு மனுஷனா, ஒரு நடிகரா நம்ம அப்படி தான் பார்க்குறோம். அரசியல் தலைவராக பார்க்குறதுக்கு அவரு அந்த எண்ணமே நமக்கெல்லாம் வரமாட்டேங்குது. பல கூட்டங்களை பார்க்குறோம், பல பேரணிகளை கலந்துக்கிறோம், பல போராட்டங்களை நம்மளும் இருக்கிறோம். இப்படி நான் நடத்துகிற நிகழ்ச்சிக்கு நான் பாதுகாப்பு இருக்கணுங்க. நான் நான் தான் பொறுப்பு, வாலண்டியரியாக நான் பொறுப்பு எடுத்திருக்கணும். இப்போ விஜய் வந்து இந்த பொறுப்பை அவர் ஏற்றிருக்கணும். இப்போ வரைக்கும் கள்ள மௌனம் சாதிக்கிறாரு.
அறிவிச்சிருக்காரு இருபது லட்ச ரூபாய் இழப்பீடு.
இருபது லட்ச ரூபா ஒரு இழந்த உயிரிழந்தவங்க குடும்பத்துக்கு இருபது லட்சமும், சிகிச்சையில் இருக்கிறவங்களுக்கு ரெண்டு லட்சமும் அறிவிச்சிருக்காரு. நீங்கள் எத்தனை கோடி கொடுத்தாலும் அந்த உயிர் திரும்ப வரப்போகிறதில்ல. இனியும் நாம் வந்து விழிப்புணர்வா, இப்போ விஜயை வந்து கைது பண்ணுறாங்களா? ஆனால் கைது பண்ணுறதுக்கும் எல்லா முகாந்திரமும் இருக்குது. அதுக்கு நமக்கு முன்னாடி நிறைய உதாரணங்களும் இருக்குது. இந்த மாதிரியான கூட்டம் கூடி அதன் மூலமாக உயிரிழந்த, அதுக்கு பொறுப்பேற்கக்கூடிய அந்த நடத்தக்கூடிய சம அமைப்பை சார்ந்தவங்களை, இல்லை இப்போ அந்த புஷ்பா படத்தை he hero அல்லு அர்ஜுன்லாம் வந்து கைது பண்ண நமக்கு ஒரு எக்ஸாம்பிள் இருக்குது.
அல்லு அர்ஜுன்
உயிர் போயிடுச்சு, உயிர் போயிடுச்சு. இந்த உயிரை உங்களால் திரும்ப கொடுக்க முடியாது. ஏன் போச்சுன்னே தெரியாத ஒரு கேள்வி இருக்குல்ல, நம்ம உயிர் எதுக்கு போச்சுன்னே தெரியாமல் அந்த காட்சிகளை பார்க்குறோம். பாழா அடிச்சுக்கிட்டேனே, போகாதா போகாதான்னு சொல்லி அவங்கெல்லாம் வந்து அரசியலில் ஒரு பெரிய மாற்றத்தை உருவாக்கணும்னு சொல்லி கூட்டின கூட்டம் கிடையாது. எனக்கு விஜயை பிடிக்கும். நான் இத்தனை நாள் தேட்டரில் பார்த்த ஒரு முகம் என் தெருவுக்கு வரும்போது நான் அவரை பார்க்க ஓடி வரேன். அதை நமக்கான அரசியல் லாபத்துக்கு அறுவடை பண்ணுற அந்த அயோக்கியத்தனமான ஒரு சிந்தனை இருக்குல்ல, அது ஆபத்து. விஜய் கட்சி தொடங்கின நாள்ல இருந்து அவர் அவர் அவருடைய அந்த வே ஆஃப் பாலிடிக்ஸ் இருக்குல்ல, அந்த அவருடைய அரசியல் செயல்பாடு, அதை வந்து பலரும் கேள்விக்குள்ளாக்குறாங்க. எப்படி கேள்விக்குள்ளாக்குறாங்கன்னா, நீங்கள் வந்து அரசியல் படுத்தப்பட்டு இவ்வளோ பெரிய கூட்டம் கூடுச்சுன்னா அது பெரிய சக்ஸஸ் விஜய்க்கு. இந்த கூட்டம் ஒரு அரசியல் படுத்தப்பட்ட ஒரு கூட்டமாக இருந்துச்சுன்னா அது வெற்றி, அதில் எந்த மாற்று கருத்து இல்லை. ஆனால் அந்த கூட்டம் அப்படி இல்லையே. பள்ளிக்கூடத்துக்கு முடிச்சுட்டு வந்தேன் நான், எங்கள் அப்பா கிட்டலாம் பெர்மிஷன் கேட்டு வந்தேன், விஜயை பார்க்க விஜயை பார்க்க போகிறேன் விஜயை பார்க்க போகிறேன் அவ்வளோதான். தமிழ்நாட்டில் நாளைக்கு ஒரு முதல்வராகக்கூடிய ஒரு பெரிய தலைவர் வராரு, அவருக்கு வந்து நம்ம அரசியல் ரீதியாக சப்போர்ட் பண்ணணும், அதெல்லாம் கிடையாது. அங்கே போனதில் பலரும் திமுக காரங்க கட்சியை சார்ந்தவங்களா இருப்பாங்க, அதிமுக கட்சியை சார்ந்தவங்களா இருப்பாங்க, விசிகாவை சார்ந்தவங்களா இருப்பாங்க, கம்யூனிஸ்ட் கட்சிகளை. விஜயை பார்க்கறதுக்காக கூட்டின கூட்டம். இதை இது இது எப்படி இந்த தமிழ்நாடு இனி அணுக போகுதுன்னு தெரியல. தமிழ்நாட்டு மக்கள் இதை எப்படி அணுகுவாங்கன்னு தெரியல. ஆனால் நம்ம யாரையும் குற்றம் சொல்லலை, இந்த சம்பவம் நடந்திருக்கக்கூடாது. இது மாதிரியான சம்பவம் எந்த கட்சி கூட்டத்திலையும் நடக்கக்கூடாது. ஆனால் பொறுப்பு இல்லாமல் தான் மேலே ஒரு கொஞ்சம் கூட குற்ற உணர்வு, அவருக்கு பெர்சனலாக ஆயிரம் இருந்துட்டு போட்டுங்க. அவர் வீட்டுக்கு போயிட்டு ஒரு பதிவை போடுறாரு, நான் நொறுங்கி கிடக்குறேன்ட்டு. அங்கே செத்து கிடக்குறான். நீ மட்டும் நொறுங்கலை, ஒட்டுமொத்த தமிழ்நாடும். ஏன் பிரதமர் அங்கேருந்து ட்வீட் பண்ணுறாரு. சம்பவம் நடந்த ஒரு மணி நேரத்துக்குள்ளே நாட்டோட பிரதமர் வந்து அதை கவனத்துக்கு கொண்டு வர்றாரு. நீ என்ன பண்ணுற, அங்கேருந்து சென்னைக்கு வர. நீ நாளைக்கு முதல்வர் ஆகணும், நான் முதல்வராக போக போகிறேன், இந்த தமிழ்நாட்டை தான் நான் தான் காப்பாற்ற போக போகிறேன் அப்படின்னு சொல்லக்கூடிய நீ சம்பவ இடத்துல அந்த மக்களோட கை கோர்க்காம, அந்த மக்களோட கண்ணீரை நீ துடைக்காம அங்கேருந்து நீ சென்னைக்கு வாரன்னா எவ்வளோ பெரிய அயோக்கியத்தனம். எழுபத்தி ரெண்டு எண்பது வயசு நெருங்க போகிற ஒரு முதலமைச்சர் வந்து நைட்டு ஒரு மணிக்கு இங்கேருந்து கிளம்பி அங்கே போகிறாரு. அரசு இந்த சிஸ்டம் எப்படி இயங்குது அப்படிங்கிறதே இந்த தவெக கூட்டத்துக்கு தெரியாது.
எல்லா கட்சி கூட்டத்துக்கும் எப்படி நிபந்தனைகள் விதிக்கிறாங்களோ அப்படிதான் உங்கள் கட்சிக்கும் விதிக்கிறாங்க. எல்லா கட்சிக்கும் அதே நிபந்தனைகள் இருக்குது. இவருக்கு விதிக்கிறத வந்து எக்ஸ்போஸ் பண்ணுறாங்க. பார்த்தீங்களா, எனக்கு வந்து நாங்கள் கேட்ட இடத்த கொடுக்கல, நாங்கள் வந்து வள வளர்றது பிடிக்கல, நீ வளரு வளராமல் போ, ஆனால் ஒரு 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 சிஸ்டம் எப்படி இயங்கணும், ஒரு அரசு கேந்திரம் எப்படி செயல்படணும் அப்படிங்கிறது அங்கே வேலை பார்க்குறவங்களுக்கு தான் தெரியும். இப்போ இன்றைக்கி வந்து அசால்ட்டாக அங்கே அங்கே இருக்கிறவங்க யாரும் திட்டமிட்டாங்க இதை பண்ணுவாங்க, யாராவது பண்ணுவாங்களா? இப்படி பச்சிளம் பிள்ளையெல்லாம் பலி கொடுக்குற அளவுக்கா மனசாட்சி இல்லாமல் உனக்கு எதிராக மற்ற கட்சிகள் வேலை பார்த்துருவாங்க. நம்ம மேலே அவ்வளோ குற்றத்தை வச்சுக்கிட்டு நமக்கு அந்த குற்ற உணர்வு இல்லாமல் நாம் வந்து செயல்படுறோம். இன்றைக்கி ரெண்டாம் கட்ட தலைவர்கள் விஜய் விடுங்கங்க, ஒரு மாநாடு நடத்துகிறோம், அதுக்காக ஒரு மணி ஒரு மாதத்துக்கு முன்னாடி அங்கே காற்று கிடக்கிற புஸ்ஸி ஆனந்த் அவங்க கட்சியில் பொதுச் செயலாளர், அந்த மக்களோட நிற்கணும்ல. அரசு அங்கே நிற்குது, அமைச்சர்கள் அங்கே நிற்கிறாங்க, காவல்துறை உயர் அதிகாரிகள் எல்லாம் அங்கே நிற்கிறாங்க, மருத்துவ மருத்துவ பிரிவில் இருந்து மூ எல்லாரும் அங்கே வேலை பார்க்குறாங்க. நீங்கள் அவங்க கூட நிற்கலாம்ல, இறந்தவங்களோட குடும்பத்துக்கு நீங்கள் தானே பொறுப்பு, அவங்க கூட நிற்கணும்ல. விஜயை விடுங்க, ரெண்டாம் கட்ட தலைவர்கள் யாராவது போய் நிற்கிறாங்களா? அப்படி ஏதாவது தகவல் இருக்கா? சுத்த அயோக்கியத்தனம், பச்சை அயோக்கியத்தனம். விஜய் வந்து தமிழ்நாட்டு அரசியலுக்கு மட்டும் இல்லை, ஒழுங்காக ஒரு அவன் வேலையை பார்த்துட்டு போட்டு, நீ வந்து இங்கே ஒன்றும் பெருசாக ஒன்றும் கிழிக்க போக போகிறதில்ல. இந்த மண்ணுக்காக இந்த மக்களுக்காக போராடி சுதந்திரத்திலேருந்து இப்போ வரைக்கும் உயிருக்கு இன்னைக்கு இன்னைக்கு ஒரு ஒரு தொண்ணூறு வயசை கடந்து நல்லக்கண்ண ஐயா மாதிரியான தலைவர்களும் இந்த தமிழ்நாட்டில் இருக்காங்க. நம்ம அதெல்லாம் என்னைக்கு உணர போகிறோம்? அவங்களோட உழைப்பு முழுக்க எண்பது ஆண்டுகளுக்கு மேலாக இந்த மண்ணுக்காகவும் இந்த மக்களுக்காகவுமே அர்ப்பணிப்ப அர்ப்பணித்த தலைவர்கள்லாம் இருக்காங்க. எந்த ஊடகமாவது இன்னைக்கு அவங்க அவங்க கிட்ட போயிட்டு நிற்கிறோமா? விடிய நேரத்துலாம் உண்மையில மனசு கேட்கலங்க. ஏன் இப்படி பண்ணுறாங்க ஊடகங்கள்? வந்து காலையில் ஆறு மணிக்கே விஜயோட வாசலில் வந்து கேமரா வச்சுக்கிட்டு லைவ் பண்ணுறாங்க. இது என்ன? இது ஆபத்தான ஒரு சூழல், ஆபத்தான சூழல். தமிழ்நாட்டு அரசியலுக்கு ஒவ்வாது இது. எங்கே இது தனிப்பட்ட முறையில் அவங்கவுங்க லாபத்துக்காக. இப்போ நான் ஒரு சேனல் நடத்துகிறேன்னா, நான் ஒரு பேசுகிறேன்னா, நான் என்ன வேணாலும் பேசிட்டு போகிறேங்கிறதுல அதை தாண்டி நமக்கு ஒரு அக்கறை இருக்கணுங்க. சமூகத்தின் மேலே ஒரு அக்கறை இருக்கணும். நாம் பேசக்கூடிய வார்த்தையாக இருக்கட்டும், நாம் செயல்படக்கூடிய செயலாக இருக்கட்டும், அது பொது வாழ்க்கைக்கு வந்ததுக்கப்புறம் நாம் வந்து நம்மளை நம்மளை மட்டும் யோசித்து பேசுகிறதோ செயல்படுறதோ அரசியல் கிடையாது. நம்மளுக்கு நம்மளை விரும்பாதவனும் ஆப்போசிட்டில் இருப்பான், அவனையும் ஜனநாயகப்படுத்தணும், எதிரியையும் ஜனநாயகப்படுத்தணுங்கிற அந்த புரிதல் எல்லாத்துக்கும் வேணும். அரசியலுங்கிறது வந்து மக்களுக்கானது தான். அந்த மக்களை பலி கொடுத்து நீ என்ன செய்ய போகிற?
நிச்சயமா.
இந்த மக்களை பலி கொடுத்து நீ என்ன செய்ய போற? எதை சாதிக்க போற? இதுக்கு முன்னாடி மதுரை மாநாட்டிலையும் ஒன்று ரெண்டு பேர் இறந்ததா தகவல் வந்துச்சு. அவங்களோட இல்லத்துக்கே நீ இது வரைக்கும் போகலை. நீ மேடையில் சொல்கிற, நான் வந்து எல்லாருடைய உள்ளத்துலேயும் இல்லத்துலேயும் இருப்பன்ற, எப்படி இருப்பங்கிறது இனி தமிழ்நாடு பார்க்கும். இனி இந்த தமிழ்நாட்டில் உன்னுடைய அரசியல் என்னவா மாறும், எப்படி இருக்கும் அப்படிங்கிறது. ஒரு பத்திரிகையாளரை வந்து நீ இது வரைக்கும் சந்திக்காதது அதெல்லாம் வந்து உன்னுடைய தனிப்பட்ட உன்னுடைய அது அது வந்து உனக்கு திட்டமாக கூட வச்சுக்க. ஆனால் இந்த இடத்துல விஜய் அதை பண்ணியிருக்கக்கூடாது. இந்த சம்பவத்தில் விஜய் அதை செஞ்சிருக்கக்கூடாது. அப்படி என்ன ஆயிரப்போகுது? அவங்க என்ன கேட்டுருவாங்க? அவங்க பத்திரிகையில் அதிகபட்சமாக என்ன கேட்டுருவாங்க? இந்த உயிரிழந்த குடும்பத்துக்கு என்ன பண்ண போறீங்க சொல்லு. நாமக்கல்ல அதே நேற்று அந்த பிரச்சாரத்தில் நாமக்கல்ல அவர் அவருடைய பேச்சு, அவருடைய அந்த உடல் மொழி, அவர் நிதானமாக இருந்தாரா இல்லையாங்கிறதே சொல்லும். ஏங்க இயல்பாக பேசுறது ஒன்று இருக்குல்ல, நீங்கள் இயல்பை விட்டு வெளியில் இருக்கிறீங்க. சினிமாவில் நடிக்கிற வரைக்கும் நீங்கள் நடிகன், அவ்வளோதான். ஆனால் நிஜத்துலேயும் நீங்கள் நடிக்க முடியாது. ஒரு நாள் அல்லது ஒரு நாள் நீங்கள் யாருங்கிறத தெரிஞ்சிடும். நீங்கள் முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாள்லேயும் டுவெண்ட்டி ஃபோர் செவனும் நடிக்க முடியுமா? திட்டமிட்டு தொடர்ந்து அதை அதை அசிங்கமாக இருக்குது, அருவருப்பான அரசியல். தாங்கிட்ட ஒரு பணப்பலம் இருக்குது, ஒரு ஃபேம் இருக்குது, கவர்ச்சியான அரசியல் பண்ணலாம். வேறு என்ன இருக்குது? வேறு ஒன்றுமே இல்லை தோழர்.